இனிய ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கங்கள். எல்லோரும் நலமாக இருக்கின்றீர்களா? எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. இறைவனை அதற்காக முதலில் பிரார்த்திப்போம். இந்த உலகில் இருக்கின்ற உயிரினங்கள், மக்கள் அனைவருமே நலமாக வாழ வேண்டும். எல்லோருக்கும் இறைவன் அமைதியையும் சாந்தியையும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்துக்களை பொறுத்தவரையில் ஒரு புனிதமான நாள். என்ன காரணம் என்று சொன்னால், இந்த மகாமாலைய இந்த அமாவாசையோடு வருகிறது. இது இந்த பிதிர்களுக்கான ஒரு புண்ணிய நாள். எங்களுடைய சந்ததிகளில் யார் யாரெல்லாம் பாவம் செய்தார்கள், யார் யார் புண்ணியம் செய்தார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. தெரிந்து தெரியாமல் எங்களுடைய முன்னோர்கள் அல்லது நாம் தன்னும் ஏதாவது பாவங்களோ தவறுகளோ செய்திருந்தால் அதற்கு ஒரு பிராயச்சித்தமாக இன்று அதற்கான சாந்தியை செய்து அந்த பிதிர்களுடைய ஆசைகளை வழிபடுகின்ற ஒரு நாள் தான் அது இன்றுடன் முடிவடைகின்றது. அமாவாசை என்பது உங்களுக்கு தெரியும் எல்லோருக்கும். அது தந்தையை நினைத்து, இறந்து போன தந்தையை நினைத்துத்தான் வழிபாடு செய்கின்ற நாள். அதுபோல் சித்திரை பருவம் தாய்க்குரியது, ஆடி அமாவாசை பொதுவாக தந்தைக்குரியது. அந்த ஒவ்வொரு மாதத்திலும் கூட வரும் இந்த அமாவாசை திதி அது தந்தைக்குரியதாகத்தான் அது கருதப்படும். இன்று சிவ ஆலயங்களில் விசேடமான பூசைகள் நடைபெறும். ஏனென்றால் இந்த மகாமாலய பூசை இன்றுடன் முடிவடைகின்றது, கடைசி நாள் இன்றுதான். எனவே எனக்கும் இவ்வளவு நாளும் தவற விட்டு விட்டேன். சாதாரணமாக கோயில்களுக்கு போவது வழக்கம், ஆனால் இதற்கென்று போகவில்லை. எனவே இன்று போக வேண்டும், அதுவும் கீரிமலை சிவனை தரிசிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. எனவே என்னுடைய சகோதரருடன் சேர்ந்து இப்பொழுது போவதற்கு ஆயத்தம். இனித்தான் வெளிக்கிறது. இன்று கொஞ்சம் கடல் கொந்தளிப்பாக காணப்படும் என்று வானிலை அறிக்கை சொல்கிறது. இலங்கையை சுற்றியுள்ள கடல் பகுதியும் கொந்தளிப்பாக இருக்கும் என்று. கூடியவரை கடற்கரை அண்டி மக்களை போக வேண்டாம் என்றுதான் கூடியவரை சொல்ல முடியாது தானே. கொஞ்சம் காலநிலைகளும் பிழையாகத்தான் இருக்கின்றது. முன்பு சுனாமி வந்த போதும் இப்படித்தான் ஒரு விதமான ஒரு அமைதி நிலை, அமைதிக்கு பின்னே புயல் என்று பாடி வைத்தது போல ஒரு அமைதி போல இருக்கும். ஒரு மழை அறிகுறிகளோடு இருண்ட வானமாகத்தான் ஓரளவுக்கு காட்சி அளிக்கின்றது. ஏதோ கோயிலுக்கு போய் கும்பிட்டுட்டு வர வேணும். எல்லாத்துக்கும் யோசித்து பயந்து கொண்டிருந்தால் நாம் ஒரு காரியத்தை மாற்ற முடியாது. கடவுளை நம்பித்தான் எந்த காரியமும் நடக்கின்றது. கடவுளை இல்லாமல் மனிதன் இல்லை, இந்த பூமி இல்லாமல் மனிதன் மட்டுமில்லை, எந்த ஒரு உயிரினமும் இல்லை.
முதல் இயற்கை சக்திகள்தான் முதல் முதலில் மக்களால் வழிபாடு செய்யப்பட்டது. ஆதி காலத்தில் நெருப்பு, நிலம், நீர், ஆகாயம் என்று சொல்லி பஞ்சபூதங்களைத்தான் மக்கள் கடவுள் சக்தியாக வழிபட்டு கொண்டு வந்தார்கள். ஏனென்றால் பஞ்சபூதங்கள் எமக்கு சரியாக இல்லை என்றால், இயற்கையான தன்மையை மீறுமாக இருந்தால் எந்த உயிரினமும் வாழ இயலாது. காற்று தேவனுக்கு கோபம் வந்தால் அது புயல் சூறாவளியாகிறது. வெள்ளப்பெருக்கு மழை, வருண பகவான் மழை ஆக பொழிகிறது. எல்லாம் அளவோடு இருந்தால் தான் பூமி வந்து செழிப்பாகவும் எல்லோரும் சுவீட்சமாகவும் வாழ முடியும். இந்த இயற்கை சக்திகளோடு மனிதன் எப்பொழுது இயற்கை சக்திகளை வெல்லுவதற்கு மனிதன் வெளிப்பட்டானோ அன்று முதல் இயற்கையின் ஆட்டம் ஆரம்பமாகி இருக்கிறது தான் சொல்ல வேண்டும். விண்ணுக்கு போகின்ற மனிதன், கடலுக்குள் அணுகுண்டுகளை வெடிக்க வைக்கின்ற மனிதன், பூமிக்குள் ஆழ தோண்டிய ஆராய்ச்சிகள் செய்கிறான். அது தவறென்று சொல்லவில்லை. சில பல நிலத்தடி எரிபொருட்களை கண்டுபிடிக்கிறார்கள். கனிமங்கள், ரத்தினக்கல், தங்கம் போன்ற விலை உயர்ந்த பெறுமதியான உலோகங்களை எல்லாம் நிலத்தில் எங்கு இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறார்கள் ஆராய்ச்சிகள் செய்வதன் காரணம்தான். ஆனால் எல்லாம் சில இடங்களில் மட்டுப்படுத்த வேண்டும். சில இடங்களில் புவிக்குள் அதிக ஆழத்துக்கு ஊடுருவி இவர்கள் இயந்திரங்களை துளைத்து ஆராய்ச்சிகள் செய்வதன் மூலமே நிலத்தகடுகள் அசைந்து புவி நடுக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. எனவே அதை விட இன்னொன்று கடல் நீர். கடல் நீருக்குள் கழிவுகளை கொட்டி கடல் நீரை மாசடைய செய்வதால் கடல் வாழ் உயிரினங்கள் இறப்பதும், இதனால் பல விபரீதங்கள். எனவே இந்த இயற்கையை வாழ விட்டால்தான் நாம் மனித இனமும் வாழ முடியும் என்று சொல்லி இன்றைய நாள் மகாமாலய நாள். எல்லோரும் இந்துக்களாக இருந்தானா யாராக இருந்தானா தங்களுடைய பெற்றாரை நினைத்து, இறந்து போன தந்தையை நினைத்து.